Welcome to Deepa's Hub.
இன்றைக்கி நம்ம தோசை, சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்கும் சூப்பரான சைட் டிஷ் காளான் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் இது கூட பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா செவந்து வதங்கினதும் அது கூட ரெண்டு சின்ன சைஸ் தக்காளியை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. அது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஆறு பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி கொஞ்சம் மசிஞ்சு வந்ததும் அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய், ஆறு முந்திரி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த டைமில் மசால் தூள் சேர்க்கணும். என்னென்னு பார்க்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஆனால் பொடி சேர்க்கும்போது நம்ம ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுக்கணும், இல்லைன்னா மசால் பொடியெல்லாம் கருகி போயிடும். பொடி சேர்த்ததும் ரெண்டு நிமிஷம் மட்டும் அதை கிளறி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஆற விட்டுருங்க. அது முழுசாக ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கிற காளானையும் சேர்த்து வதக்கி விடுங்க. அது எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து கிளறுங்க. கொஞ்சம் நேரத்தில் காளான்லேருந்து இந்த மாதிரி தண்ணி வர ஆரம்பிக்கும். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை, இது காளான்லேருந்து வந்த தண்ணி. இதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா பேஸ்ட்டு, அதையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இது கூடயே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு உங்களுக்கு குருமாக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணி ரெண்டே விசில் வந்ததும் குக்கரை ஆஃப் பண்ணிடுங்க. காளான் சீக்கிரம் வெந்துடும். இப்போ நமக்கு தேவையான காளான் குருமா ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி பரிமாறலாம். Thank you.